அனைவருக்கும் கீன் சிலபஸ் அகாடமியின் வணக்கம். தேர்வு நோக்கில் திருக்குறள்ல இன்னைக்கு ஈகைன்ற அதிகாரத்திலிருந்து மீதமுள்ள ஐந்து குறளை பார்க்க போறோம். முதல் குறள், அற்றார் அழிப்பசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வை புழி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பொருள்வை புழி அப்படின்னா பொருளை சேமித்து வைக்கக்கூடிய இடம். பொருளை என்ன பண்றோம் அப்படின்னா ஒரு இடத்துல சேமிச்சு வைப்போம்ல, அந்த இடத்துக்கு பேர் தான் பொருள்வை புழின்னு சொல்றாங்க. அதாவது பசியோடு இருக்கக்கூடிய ஒருவர் ஒருவரின் பசியை தீர்த்தல் அப்படின்றது செலவா அப்படின்னு கேட்டா செலவு கிடையாது, அது சேமிப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது, பாத்தூன் மரீஇ எவனை பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. பாத்து ஊன், ஊன்னா உணவுன்னு படிச்சோமா? பாத்து ஊன் மரீஇ அப்படின்னா பகிர்ந்துன்னு அர்த்தம். பகிர்ந்து, தன்னிடம் உள்ள உணவை என்ன பண்றாங்க அப்படின்னா பகிர்ந்து உண்பவனை பசி என்னும் தீப்பிணி, பிணினா நோய், பசி என்னும் நோய் வந்து அவரை தீண்டாது, தீண்டல் அரிது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப பசி என்னும் நோய் யாரை தீண்டாது அப்படின்னா உணவை பகிர்ந்து உண்பவனை தீண்டாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த குறள், ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொள் தாமுடைமை வைத்திழக்கும் வன்கணவர். ஈத்துவக்கும் அப்படின்னா பிறருக்கு கொடுத்ததன் மூலமா கிடைக்கக்கூடிய இன்பத்தை அறியார்கொள் அப்படின்னா அப்ப யாரு பிறர் எது கேட்டாலும் கொடுக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு தான் என்ன தெரியாது அப்படின்னா கொடுத்தலின் மூலமா ஒரு இன்பம் இருக்குன்றதே தெரியாது. ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொள் தாம் உடைமை, உடைமை எல்லாமே வந்துட்டு என்னோட பொருள் தான் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாங்க அப்படின்னா அது என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டா ஒரு நாள் கண்டிப்பா அந்த செல்வத்தை இழப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வைத்திழக்கும் வன்கணவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த குறள், இரத்தலின் இன்னாது மன்ற நிரம்பிய தாமே தமியர் உரை. அதாவது எது வந்துட்டு இருக்கிறதுலே துன்பம் அப்படின்னா இரத்தல், பிறரிடம் சென்று யாசித்தல் தான் இருக்கிறதுலே துன்பம். ஆனா அதை விட துன்பமா எதை சொல்றாரு அப்படின்னா மன்று நிரம்பியனா போதுமான அளவுக்கு செல்வம் இருக்கு, அப்ப கூட மிச்சம் இருக்கிற செல்வமும் எனக்கு தான் அப்படின்னு சொல்லி அவங்களே வச்சுக்கிட்டாங்க. தாமே தமியர் உணர், எனக்கு தான் எல்லா செல்வமும் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அதுதான் என்னன்னு கேட்டா இரத்தலை விட இன்னாதது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு அடுத்த குறள், சாதலின் இன்னாததில்லை இனிததுவும் ஈதல் இயையா கடை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது சாதல் அப்படின்னா இன்னாதது, இருக்கிறதுலே துன்பம் என்னன்னு கேட்டா சாதல் தான், இறந்து போதல் தான். ஆனா என்ன அப்படின்னா இனிததுவும் ஈதல் இயலா கடை, என்னால ஒருத்தவங்க கேட்டு கொடுக்க முடியல அப்படின்னா அதை விட இனியது என்னன்னு கேட்டா எனக்கு சாதலே சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னைக்கு இந்த ஈகைன்ற அதிகாரத்துல இருந்து ஐந்து குறளை பார்த்திருக்கோம். நாளைக்கு வேற ஒரு அதிகாரத்துல இருந்து மீதமுள்ள ஐந்து குறளை பார்ப்போம். இதுல குறிப்பிடத்தகுந்த அணி எதுவும் இல்லை. இந்த குறளையும் அதோட பொருளையும் மட்டும் நல்லா படிச்சுக்கோங்க. நன்றி.